100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முக்கனி அறக்கட்டளையினருக்கு குவியும் பாராட்டு. கோவையில் முக்கனி மனிதநேய அறக்கட்டளை சார்பாக 12ஆம் ஆண்டு நல்லிணக்க விழா சுகுணாபுரம் பகுதியில் உள்ள ரெயின்போ காலனியில் நடைபெற்றது. முக்கனி மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனர் இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் S Kumar, N Mohammed Ashiq, R Mohammed Yusuf, M Rajkumar, K Nivetha, G Dhanapal, K Punitha, Khaja Sherif, Manikandan, Ramesh, Deepak, Nirmala, Bharathi, Nagaraj, Gowri Shankar, Manikandan, Samreen உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே இருங்க, அப்படியே ஓகே சொல்லாதீங்க.
தொடர்ந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படும். அந்த நிகழ்வினை தொடர்ந்து நாங்கள் மீண்டும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதற்காக அந்த வாழ்நாள் இந்த மாற்றுத்திறனாளி நண்பருக்கு நம்ம முக்கனி அறக்கட்டளை மனிதநேய அறக்கட்டளை சார்பாக ஒரு 3 சக்கர திரு சக்திவேல் ஐயா வாங்கய்யா,
நான் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நான் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அண்ணா அப்படியே இருங்க. அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நண்பர் சிவராஜ் வாங்க.
அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நாங்க பேர் சொன்னவங்க எல்லாம் வந்துருங்க அவங்களுக்கு.
அண்ணா அண்ணா அப்படியே இருங்க.
ஆம், இதோ அந்த அமைப்பினுடைய நிறுவனர் இஸ்மாயில் அவர்கள் தற்பொழுது அந்த வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மேடைக்கு முன்பதாக ஒரு சிலருக்கு வழங்கப்படும் என்பதை அறியத் தருகின்றோம்.
எடுத்து வைக்க சொன்னா.